தூத்துக்குடியில் உள்ள பத்து அங்கன்வாடி மையங்களுக்கு குழந்தைகள் அமர்ந்து கல்வி கற்க நாற்காலி மேசையை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடியில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகள் தரையில் அமர்ந்து கல்வி கற்று வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்கன்வாடி மையங்களை ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் கீதா ஜீவன் குழந்தைகள் தரையில் அமர்ந்து கல்வி கற்பதை பார்த்து அமைச்சர் உடனடியாக தனியார் நிறுவன நிதி பங்களிப்புடன் நாற்காலி சேர் வழங்க முடிவு செய்தார். அதன்படி தூத்துக்குடியில் உள்ள காதர் மீரான் நகர், தெர்மல் நகர், கோவில் பிள்ளை நகர், முத்து நகர், அத்திமரப்பட்டி, எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பத்து அங்கன்வாடி மையங்களுக்கு குழந்தைகள் அமர்ந்து படிக்கும் வகையில் நாற்காலி மேசையை அமைச்சர் கீதா ஜீவன் இன்று வழங்கினார். மேலும் அங்கன்வாடி மையத்திற்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு குழந்தைகள் ரோஸ் பூ வழங்கி வரவேற்றனர். மேலும் குழந்தைகள் கல்வி கற்கும் மற்றும் அவர்களுக்கு வழங்கும் உணவு குறித்து ஆசிரியரிடம் அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.